Hi friends, welcome back to our YouTube channel PRABAS MATHS. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேக்ஸ் நியூ ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி இருக்கிற கான்செப்ட் படித்தா போதுமா? லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4ல் இந்த கான்செப்டை மட்டும் பேஸ் பண்ணி எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, எங்கேருந்து கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, அது பற்றின ஒரு அனாலிசிஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு டாப்பிக்லேயும் எத்தனை எத்தனை கொஷின்ஸ் வந்திருக்குன்றதை பார்க்கலாம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் மற்றும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் 4 கொஷின்ஸ் வந்திருக்கு. HCF LCMல 3 கொஷின்ஸ் வந்திருக்கு. ரேஷியோ ப்ரொபோஷனில் 2 கொஷின் வந்திருக்கு. டைம் அண்ட் ஒர்க்கில் 3 கொஷின் வந்திருக்கு. ஏரியாவில் வந்து 2 கொஷின் வந்திருக்கு. பர்சன்டேஜில் ஒரு கொஷின் வந்திருக்கு. ப்ராபபிலிட்டி அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் ஒரு கொஷின் வந்திருக்கு. டைஸில் வந்து ஒரு கொஷின் வந்திருக்கு. ஏபி மற்றும் ஜிபியில் வந்து 2 கொஷின்ஸ் வந்திருக்கு. பசில்ஸில் வந்து 2 கொஷின் வந்திருக்கு. நம்பர் சீரீஸில் ஒரு கொஷின் வந்திருக்கு. ஆல்ஃபா நியூமரிக் ரீசனிங்கில் 2 கொஷின் வந்திருக்கு. விஷுவல் ரீசனிங்கில் ஒரு கொஷின் வந்திருக்கு. மொத்தம் 25ல் பார்த்தீங்கன்னா புக் பேஸ்டு கான்செப்ட் மட்டும் 21 கொஷின்ஸ் வந்து. அதனால் நம்ம வந்து நியூ புக் பேஸ்டு கான்செப்ட் மட்டும் படித்தாவே போதும். 25க்கு எப்படியும் வந்து ஒரு 18+ வந்து கண்டிப்பாக எடுத்துடலாம். ஓகேங்களா? வாங்க ஒவ்வொரு கொஷினாக வந்து பார்ப்போம். நான் இப்போ சொல்ல போகிற எல்லா கொஷினுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கிற பேஜ் நம்பரு, தமிழ் மீடியத்தில் அந்த பேஜ் இருக்காது, பேஜ் நம்பர் வந்து மாறலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 8th new school புக்கில் பேஜ் நம்பர் 139ல் அப்படியே எக்ஸசைஸில் கொடுத்துருக்காங்க. அந்த சம் அப்படியே டேரெக்டாக வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் அகர்வாலில் பேஜ் நம்பர் 57ல் கொஸ்டின் 49 வந்து டேரெக்டாக அதே கொஸ்டினை அப்படியே எடுத்து கேட்டிருக்காங்க. புக்கில் இருக்கிற அந்த கான்செப்ட் தெரிஞ்சாவே நம்ம வந்து அந்த கொஸ்டின்ஸை வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா 9th new school புக்கில் பேஜ் நம்பர் 88ல் இருக்கிற கொஸ்டினை வந்து அப்படியே கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா 10th school புக்கில் பேஜ் நம்பர் 327ல் எக்ஸாம்பிள் 8.28 வந்து அதே கொஷினை அப்படியே எடுத்து கேட்டிருக்காங்க. அடுத்த கொஷின் 10th new school புக்கில் பேஜ் நம்பர் 51ல் எக்ஸாம்பிள் 2.18 கொஷினை வேல்யூ மாறாமல் அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்த்தோம்னா இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு கான்செப்டில் கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் 46ல் 10th புக்கில் இருக்குது. அடுத்த கொஷின் ஆர்எஸ் அகர்வாலில் 439வது பேஜில் கொஷின் நம்பர் 25 அப்படியே நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கான்செப்டாகவே வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க. அது தெரிஞ்சாவே போதும், இதை நம்ம வந்து அட்டன் பண்ணியிருந்துக்கலாம். அடுத்து இந்த ரீசனிங் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியல் ரீசனிங் புக்கில் அதே மாதிரி மாடல் சம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சம்மை பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த சம்மை வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 129 பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வந்து கொஷின் டைரெக்டாக ஸ்கூல் புக்லேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. 7th new புக்கில் பேஜ் நம்பர் 81ல் இருக்குது, பார்த்துக்கலாம். அடுத்த கொஸ்டின் 130 பார்த்தோம் அப்படின்னா இது வந்து புக்கில் இருக்க கான்செப்ட் படி கேட்டிருக்காங்க.
பேஜ் நம்பர் 62ல் 10th new school புக்கில் அந்த கான்செப்டில் ஒரு கொஷின் இருக்குது. அதே கான்செப்டில் தான் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்த கொஷின் 131 பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 10th new school புக்கில் பேஜ் நம்பர் 75ல் எக்ஸாம்பிள் 2.53ல் வந்து கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே கேட்டிருக்காங்க. அடுத்த கொஷின் 132 பார்த்தோம் அப்படின்னா ஆர்எஸ் அகர்வாலில் 670வது பேஜில் கொஷின் நம்பர் 32வாக அதே கொஷினை அப்படியே வந்து எடுத்து கேட்டிருக்காங்க. புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம வந்து ஃபார்முலா பேஸ்டாகவே டேரெக்டாக வந்து போட்டுடலாம். அதனால் புக்கில் இருக்க கான்செப்ட் தெரிஞ்சாவே போதும், போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஷின் 133 பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 8th புக்கில் பேஜ் நம்பர் 137ல் எக்ஸாம்பிள் 4.17ல் இருக்கிற கான்செப்ட் படி இந்த கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த கான்செப்ட் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம வந்து அந்த கொஷினை போட்டுடலாம். கொஷின் 172 பார்த்தோம் அப்படின்னா ஆர்எஸ் அகர்வால் நான் வெர்பல் ரீசனிங்கில் பேஜ் நம்பர் 256ல் அதில் இருக்க கொஷின் அப்படியே வந்து டேரெக்டாக எடுத்து கேட்டிருக்காங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் கவுண்டிங் ஆஃப் ரெக்டாங்கிள்ஸு, ட்ரையாங்கிள்ஸு அப்படின்ற ஒரு சில டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. அது படிச்சிருந்தோம்னா இந்த கொஷின்ஸ் வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஷின் 173 பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ரீசனிங் மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா டைஸ் பற்றி எக்ஸ்பிளனேஷன் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தோம்னா டைஸ் சம் வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் 174 பார்த்தோம் அப்படின்னா புக்கில் இருக்க கான்செப்ட் படி தான் இதை கேட்டிருக்காங்க. புக்கில் வந்து இது நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணியிருந்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் 175 பார்த்தோம் அப்படின்னா 8th புக்கில் பேஜ் நம்பர் 179ல் இருக்கிற கான்செப்ட் படி தான் கேட்டிருக்காங்க. வேல்யூ மட்டும் மாறி கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த சம் பார்த்துருந்தோம்னா இந்த சம் வந்து நம்ம அட்டன் பண்ணியிருந்துக்கலாம். நெக்ஸ்ட் சம் 176 பார்த்தோம் அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி எம்டிஎஸ் 2020ல் ஒரு மாடலில் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாடலில் தான் அந்த கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஷின் 177 பார்த்தோம் அப்படின்னா இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திங்கிங் கார்னர் அப்படின்ற ஒரு கொஷினில் வந்து புக்கில் ஒரு கான்செப்டாக கொடுத்துருக்காங்க. அந்த கான்செப்ட் தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம அந்த கொஷின்ஸ் வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம். அடுத்த கொஸ்டின் 178 பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 6th புக்கில் பேஜ் நம்பர் 55ல் இதே மாதிரி ஒரு கான்செப்டில் ஒரு சம் இருக்குது. அந்த சம்மை பார்த்தோம் அப்படின்னா இந்த சம் வந்து நம்ம போட்டுடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் 179 பார்த்தோம் அப்படின்னா 8th புக்கில் 261ல் எட்டாவது சம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாடல் சம் தான் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. அந்த கொஷின்ஸ் வந்து கான்செப்ட் தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம அந்த கொஷின் வந்து அட்டன் பண்ணியிருக்கலாம். அடுத்த சம் 180 பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி மாடல் சம் வந்து என்சிஆர்டி புக்கில் மேக்ஸ் ரிடில் ஃபார் கிட்ஸ் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் வந்து வருது. அடுத்த கொஸ்டின் 181 பார்த்தோம் அப்படின்னா 8th புக்கில் பேஜ் நம்பர் 150ல் ஒரு கொஷின்ஸ் இருக்குது. அந்த கான்செப்ட் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த கொஷினை வந்து நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணியிருந்துக்கலாம். அடுத்த கொஸ்டின் 182 பார்த்தோம் அப்படின்னா இந்த கான்செப்ட்டும் பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்குது. அந்த கான்செப்ட் வந்து நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த கொஷினும் ஈஸியாக வந்து நம்ம அட்டன் பண்ணியிருந்துக்கலாம்.
லாஸ்ட் கொஸ்டின் 183 பார்த்தோம் அப்படின்னா இதுவும் புக்கில் இருக்க கான்செப்ட் படி தான். இதுலேருந்து நம்ம வர கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, நியூ புக் பேஸ்டு கான்செப்ட் மட்டும் படித்தாலே 25க்கு 18+ கொஸ்டின்ஸ் வந்து நம்மளால் வந்து அடிக்க முடியும். ஓகேங்களா? ப்ளஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து ஒரு மெட்டீரியல் இருக்குது. அந்த மெட்டீரியலில் கொடுத்துருக்க எல்லா கான்செப்டும் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுவும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா TNPSC previous year question paper 2011லேருந்து 2024 வரைக்கும் இது வரைக்கும் நடந்த எல்லா கொஸ்டினையும் சால்வ் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களால் கண்டிப்பாக வந்து 25க்கு 22 to 23 questions வந்து கண்டிப்பாக அடிச்சிடலாம். ஒரு கொஷின் ரெண்டு கொஷின்ஸ் வந்து கான்செப்ட் வந்து நமக்கு தெரியாமல் இருந்தாலும் இருக்கலாம். ஓகேங்களா? அதுவும் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே 25க்கு 25 கொஷின்ஸ் வந்து நம்மளால் அடிக்க முடியும். இந்த வீடியோக்கான பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து கிடைக்கும். நம்ம டெலகிராம் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக நடந்த GROUP-4 எக்ஸாமோட மேக்ஸ் கொஸ்டின் வந்து எவ்வளோ ஈஸியாக சால்வ் பண்ண முடியுமோ அதை சால்வ் பண்ணி காட்ட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.